நம்ம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி தமிழை பத்தின ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான தகவலை தெரிஞ்சுக்கிட்டு வீடியோக்குள்ள போலாம் வாங்க.
கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றிய மூத்த குடிங்கிற.
கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே என்கிற வாக்கியம் நிறைய பேர் நிறைய இடத்துல தமிழோட பெருமையை எடுத்துக்காட்ட சொல்லியிருப்பாங்க. இத மத்த மொழி பேசுறவங்க அது எப்படி கல் மண் தோன்றதுக்கு முன்னாடி மக்கள் வாழ்ந்திருக்க முடியும்னு இதெல்லாம் கட்டுக்கதைன்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த வாக்கியத்துக்கு உண்மையான அர்த்தம் என்னன்னா, கல்லுங்கிற வார்த்தைக்கு சாதாரண கல் அர்த்தம் கிடையாது. வானத்தை உயர்ந்து நிக்கிற மலைதான் அதோட சரியான பொருள். மண்ணுங்கிற வார்த்தைக்கு சாதாரண மண் பொருள் கிடையாது. விவசாயம் செய்யற வயல் வெளியதான் மண்ணுன்னு குறிப்பிட்டிருப்பாங்க. இதை ஒன்றிணைத்தோம்னா கல் தோன்றி, அதாவது மலை தோன்றினதுக்கு பிறகு மண் தோன்றா காலத்தே, அதாவது விவசாயம் செய்ய மனிதன் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே தோன்றினவங்க நம்ம தமிழ் மக்கள் என்கிறது தான் அந்த வாக்கியத்துக்கு சரியான பொருள்.
Video is sponsored by S B O, அதாவது ஸ்கூல் ஆஃப் பிஸ்னஸ் ஆர்கனைசேஷன். இது ஸ்பான்சர் மட்டும் இல்லை, என்னோட சஜஷனும் கூட. நம்ம தமிழ்நாடு கம்பெனி. நான் இதில் தான் மந்த்லி இருபதாயிரம் ஏர்ன் பண்ணிட்டு இருக்கேன். இன்னைக்கு நிறைய பேர் பதினஞ்சாயிரம் இருபதாயிரத்துக்கு வேலைக்கு போய் கஷ்டப்பட்டு இருக்காங்க. ஆனால் வீட்டில இருந்தே ஜஸ்ட் Instagramல Facebookல போஸ்ட் போட மூலியமா நீங்க மாசம் இரநூறுவால இருந்து இருபதாயிரம் வரைக்கும் நீங்க ஏர்ன் பண்ணலாம். ஸோ ஃபுல் டீடைல்ஸ்க்கு கீழே கொடுத்துருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
Private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
இனம் மொழின்னு வாழ்ந்த மக்கள் இன்னைக்கு சாதி மதம்னு பிரிஞ்சு கிடக்கும். இந்த கொடுமை எங்கேயாவது நடக்குமா? நம்ம தமிழ்நாட்டில் நடந்திருக்குது. இன்னைக்கு சிங்கப்பூர், மலேசியா, இன்னும் சைனா, இந்த மாதிரி நிறைய ஃபாரின் கண்ட்ரீஸ்லாம் நம்ம தமிழை வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம நம்ம தமிழ்நாட்டுல நம்ம தமிழ் அழிஞ்சுக்கிட்டே வருது. இது எல்லாத்தையும் மாத்துறதுக்கு ஒரு படிதான் இந்த சேனல். ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போற முக்கியமான டாபிக் என்ன அப்படின்னா, எப்படி இந்த சாதி வந்தது, இந்த சாதியோட அடிப்படை என்ன. ஏன்னா இன்னைக்கு சாதி ஒழிக்கணும்னு போராடுற பல பேர் பாத்தீங்க அப்படின்னா இந்த சாதி எப்படி வந்துச்சு அப்படின்னே தெரியாம இருக்காங்க. நம்ம சாதி எப்படி வந்ததுன்னு தெரிஞ்சாதானே அதை ஒழிக்க முடியும். ஸோ சாதி வந்து எங்க இருந்து ஆரம்பிச்சு அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். ஓகேவா? வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இதான் சாதிக்கே பேஸ்ன்னு சொல்லலாம், அடிப்படை. அதாவது Manusmriti, மனுநீதின்னு சொல்லுவாங்க, இங்கிலீஷ்ல Manusmriti ன்னு சொல்லுவாங்க, மனு நீதி நூல்னு சொல்லுவாங்க. இது எழுதுனது வந்து யாருன்னு இன்ன வரைக்கும் தெரியல. மனு என்ற ஒரு சோழன் எழுதினாருன்னு சொல்றாங்க. ஆனா வந்து அதுவும் கன்ஃபார்ம் ஆகல. இது யாரால எழுதப்பட்டது அப்படின்னா பிராமணர்கள், பிராமின்ஸ் நம்ம சொல்லுவோம் பாத்தீங்களா, அவங்களால தான் இது எழுதப்பட்டிருக்கு. இது எப்படி இருக்கும் அப்படின்னா, இந்த பிராமணர்கள் வந்து டாப்ல இருப்பாங்க, மற்ற எல்லாரும் அவங்க கீழே வேலை பார்க்கணும். இது வந்து ஒரு ஃபிக்ஸ்டு சட்டமா இருக்காது. செஞ்சுரிஸ் தாண்ட தானே மாறிட்டே வரும். இப்போ ஒரு இருபது வருஷத்துக்கு ஒரு சட்டம் இருக்கு அப்படின்னா அடுத்த டுவெண்ட்டி இயர்ஸ்க்கு அதை மாத்துவாங்க. அதாவது அவங்களுக்கு ஏத்த மாதிரி இந்த சட்டத்தை மாத்திப்பாங்க. இதுல இருந்தா நமக்கு சாதி முதல்ல ஆரம்பிச்சிருக்கு. நம்ம எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா, பிரம்மா அப்படின்னு சொல்லி கடவுளை சொல்றாங்க. அந்த கடவுள் இருக்காரு பாத்தீங்களா, இவரோட தலையில இருந்து பிறந்தவங்க தான் வந்து பிராமணர்கள். அவங்களோட அந்த பிரம்மனோட கையில இருந்து பிறந்தவங்க வந்து சத்திரியர்கள் அப்படின்னு சொல்றாங்க. அந்த பிரம்மனோட தொடையில இருந்து பிறந்தவங்க வந்து வைசியர்கள். அது அதோட பாதம், கால் இருக்கு பாத்தீங்களா, கால் பாதத்துல இருந்து பிறந்தவங்க வந்து சூத்திரர்கள் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இது வந்து நாலு கேட்டகரியா பிரிக்காங்க. இப்ப தலையில இருந்தாங்க பாத்தீங்களா பிராமணர்கள், இவங்க தான் வந்து மேஜர் பொசிஷன்ல உள்ள மாதிரி பிரிக்காங்க. இவங்க எந்த பொசிஷன்ல இருக்கலாம் அப்படின்னா அரசியல், கல்வி, கோவில்கள், இந்த மூணு இடத்துல வந்து இந்த பிராமணர்கள் தான் இருக்கணும்.
அடுத்து பார்த்தீங்கன்னா சத்திரியர்கள் வந்து போர் வீரர்கள், இந்த பிராமணருக்காண்டி வேலை பார்க்குறவங்க. அடுத்து வைசியர் வந்து சிறு தொழில் பார்க்குறவங்க, அவங்க வந்து பிராமணர்களுக்கு போய் தானம் கொடுக்கணும் இந்த மாதிரி சொல்றாங்க அவங்கள. அடுத்து பார்த்தீங்கன்னா நாலாவது சூத்திரர்கள், இவங்க வந்து ரொம்ப தாழ்த்தப்பட்டவங்க மாதிரியும் பிராமணர்கள் என்ன சொல்றாங்களோ அதை அப்படியே அவங்க கேட்கணும், அந்த மாதிரி வந்து இவங்க கொண்டு வராங்க. அப்படிதான் அந்த Manusmriti இந்த நூல்ல போட்டிருக்கு. ஸோ சட்டம் அப்படின்னா எப்படி இருக்கணும்? எல்லாத்துக்கும் காமனாக இருக்கணும், ஒரு சமத்துவ நீதி சொல்றதா இருக்கணும். ஆனா இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சட்டத்தை உருவாக்கிக்கிட்டு இது ஒரு சட்டம்னு சொன்னதான் அந்த Manusmriti நூல். சரி, ஓகே, இந்த நூலை நான் ஏன் தெரிஞ்சுக்கணும், இதான் இப்போ இல்லை அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஆமாம் கண்டிப்பாக வந்து இது வந்து இப்போ நடைமுறைக்கு இல்லைன்றது வந்து ஒரு எயிட்டி பர்சன்ட் நம்ம நடைமுறைக்கு இல்லை, டுவெண்ட்டி பர்சன்ட் இருக்குது. நம்ம அம்பேத்கர் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து முற்றிலுமாக கொஞ்சம் இதை எதிர்த்து போராடினாரு, நமக்கு ஒழிச்சிட்டாங்க. ஆனால் இன்னும் நடைமுறைக்கு இருக்குது. ஏன் அப்படின்னா இன்னைக்கு உங்களுக்கே தெரியும், இன்னைக்கு வந்து அரசியலில் ஆட்சியில் இருக்கிறது டாப்ல இருக்கிறது யாரும் உங்களுக்கு தெரியும், ஓகேவா? இந்த புத்தகத்தைப்படி அரசியலில் யார் டாப்ல இருக்கான்னு உங்களுக்கு தெரியும், கல்வியில யார் வந்து இருக்கான்னு உங்களுக்கு தெரியும், கோவில்களில் யார் இருக்கான்னு சொல்லி உங்களுக்கு தெரியும். ஸோ இப்போ அந்த Manusmritiயில உள்ள அந்த சட்டம் தான் இன்னைக்கு நடைமுறையில் இருக்குது, டுவெண்ட்டி பர்சன்ட், ஓகேவா? அதனால தான் நம்ம இதை தெரிஞ்சுக்கணும். இந்த Manusmritiயில எது ரொம்ப பேஸ் அப்படின்னா, முதல்ல சொல்கிறாங்க வந்து இன்டர் கேஸ்ட் மேரேஜ், அதாவது வேற சாதியில கல்யாணம் பண்ணக்கூடாது, இதை ஒன்று சொல்கிறாங்க. ரெண்டாவது பெண்கள் அடிமையாக தான் இருக்கணும், இதை சொல்கிறாங்க. அடுத்து பிராமணர்களை தவிர வேற எந்த குடியினரும் சாதியினரும் வந்து கல்வி கற்கக்கூடாது, இது சொல்கிறாங்க. பிராமணர்களை திட்டணும் அப்படின்னா அவங்களுக்கு வந்து மரண தண்டனை கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எல்லாமே அவங்களுக்கு ஃபேவராக தான் இருக்கும் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா. இதுக்கு முன்னாடி இப்போ நம்ம பார்க்கலாம், நம்ம தமிழ் சங்கத்தில் எப்படி இருந்துச்சு அப்படின்னா, சங்க காலத்தில் அதாவது கலப்பு திருமணம் தான் அவங்களோட பேஸாகவே இருந்தது. கலப்பு திருமணம் சொல்ல முடியாது, அது கலந்தாதான் கலப்பு திருமணம். நார்மலாக ஒரு திருமணம் பண்ணுறது தான். சங்க காலத்தில் வந்து சாதி இல்லையான்னு கேட்டிங்கன்னா சாதின்ற சொல் வந்து கிடையவே கிடையாது. குடிகள் தான் இருந்தது. குடிகள் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட வேலையை செஞ்சுட்டு இருப்பாங்க. அதாவது மறவர், புலையர், பறையர், இந்த மாதிரி நிறைய குடிகள் இருந்தது. அவங்கவுங்க தொழிலுக்கு ஏற்ப அதுக்கு ஒரு பேர் வச்சிருப்பாங்க. இப்போ இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ ஒலிம்பிக்கில் ஒருத்தவங்க ஃபர்ஸ்ட் வராங்க ரன்னிங்கில், இன்னொருத்தவங்க ஸ்விம்மிங்கில் ஃபர்ஸ்ட் வராங்க. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு துறையிலுமே வந்து ஒருத்தவங்க டாப்பில் வராங்க. நம்ம அப்படி பார்த்துட்டு இவங்க தான் டாப்பு, இவங்க தான் அவங்களுக்கு கீழேன்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அவங்க திறமைக்கு ஏற்ப ஒரு தொழிலில் டாப்பில் வராங்க, அவங்களுக்கு ஒரு நம்ம பேர் வச்சிருப்போம். அதே தான் தமிழ் சங்கத்தில் இருந்தது. அவங்க அவங்க ஃபீல்டில் வந்து அவங்க கரெக்டாக இருப்பாங்க. ஆனால் எல்லாருமே வந்து அவங்களோட அந்த குடிகள்லாம் மாற்றி மாற்றி வந்து திருமணம் பண்ணியிருக்காங்க. நம்ம சங்க கால நூல்களையும் நிறைய பார்க்கலாம், சிலப்பதிகாரத்தில் பார்க்கலாம், நிறைய நூல்களை நம்ம பார்க்கலாம் கலப்பு திருமணம் இருந்தது. இவங்க மொதல் கொண்டு வரது பார்த்தீங்க அப்படின்னா பிரிவினையை கொண்டு வரணும்னு சொல்லி மொதல் வந்து இன்டர் கேஸ்ட் மேரேஜ், வேறு சாதிகளை கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி கொண்டு வரது இந்த Manusmriti தான். ஸோ இந்த மாதிரி நிறையா வந்து நம்ம சங்க காலத்துல இருந்தது. அதை மாற்றினது ஃபுல்லாகவே இந்த Manusmriti இந்த புத்தகம் தான். இன்னும் பார்த்தீங்கன்னா நிறையா இடத்துல வந்து கோயில்கள் வந்து குறிப்பிட்ட சாதிக்காரங்க வந்து போகக்கூடாதுன்னு சொல்லி இன்னுமே சொல்கிறாங்க. இதுக்கெல்லாம் பேஸ் இந்த Manusmriti தான். இதெல்லாம் நம்ம கொண்டு போய் சேர்க்கணும். அப்படின்னா அந்த மாற்றம்ன்றது கண்டிப்பாக வரும். ஸோ நிறையா வந்து அந்த காலத்தில் எதிர்த்தாங்க. அதாவது புத்திஸ்ட் ஆகட்டும், ஜெயின்ஸ்ன்னு சொல்லுவாங்க அவங்க, சித்தர்கள், இவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த Manusmritiயை, இந்த சாதியை அப்போஸ் பண்ணுவாங்க, இதெல்லாம் எதிர்த்தவங்க. அதாவது Manusmriti பற்றி நம்ம ஓவர்வியூவாக பார்த்துருக்கோம். நம்ம அடுத்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மனுநீதியில மிக கேவலமான ஒரு பத்து கருத்தை வந்து நம்ம பார்ப்போம். பத்து ஒரு நூல்கள், நூல்கள் சொல்ல முடியாது, ஒரு பத்து சட்டங்களை நம்ம பார்க்கலாம். அது எப்படி நீங்களே கொஞ்சம் சொல்லுங்க, ஓகேவா? ஸோ நம்ம சாதியை ஒழிக்கிறதுக்கு முன்னாடி இது யாரால வந்தது, யாரால நிறுவப்பட்டது, இன்னும் யாரால பார்த்தீங்கன்னா இது நிலைச்சி இருக்குது, இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஒரு கேள்வி எழுப்புச்சுன்னு நான் நம்புறேன். அப்படி எழுப்பிருச்சு அப்படின்னா அதான் நம்மளோட முதல் வெற்றி. ஸோ வீடியோவை பகிருங்க, கமெண்ட்ஸில் உங்கள் குரலை சொல்லுங்க. ஸோ தமிழ் கலாச்சாரத்தை அழிய விடாம அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போகிறது நம்மளோட பொறுப்பு தான். நன்றி.